புத்தாடை அணிவித்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து நமது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் பாடி ஸலவாத்து சொல்லி அந்த காலத்தில் சிறிய சிறிய முட்டாய்களை வாங்கி அவைகளை உண்ட நினைவு நம் எல்லோருக்கும் இருக்கின்ற இந்த காலத்தில் நீண்ட காலமாக இஸ்லாத்துக்குள் பிரிவினைகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற சியோனிஸ்டுகள் இஸ்லாத்தின் பிளவுகளை ஏற்படுத்தியது மாத்திரமல்ல, ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வெறுமனே ஒரு அப்துல்லாவின் மகனாக நினைக்க வைத்து கண்ட்ரோல் ஆஃப் சலவாத்து என்று சலவாத்திற்கு கட்டுப்பாடுகளை விதித்து நமது முஸ்லீம் உம்மத்துக்களை பிளவுபடுத்தி அந்த உச்ச காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல ஆண்டுகளாக மீலாத் விழாக்களை நாங்கள் தொலைத்தோம். பல ஆண்டுகளாக கொண்டாட்டங்கள் இல்லாமல் செய்வதற்கு நமது பலர் கால்கோளாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் இன்று உலகம் முழுவதும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாத் கொண்டாட்டங்களை மிகவும் சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். அதே போன்றுதான் பல அமைச்சுக்களை, பல பாராளுமன்ற உறுப்பினர் பதவிகளை பல்லாண்டு காலம் வகுத்திருந்தாலும் ஆண்டவனுடைய நாட்டம் மாநகர சபையின் முதல்வராக்கி நாம் சிறுவயதிலே கண்ட இஸ்லாத்தினை, நமது கலாசாரத்தினை, நமது பண்பாட்டினை, நமது வரலாறுகளை ஞாபகப்படுத்துகின்ற ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தை தந்த அல்லாஹ்வுக்கு மீண்டும் ஒரு முறை நான் நன்றி கூறி இந்த விழா.